Hello viewers, நண்பா நம்பீஸ், welcome to Vijay Meetalk and welcome to another video. இந்த தமிழில் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நான் போட்ட வீடியோஸில் பெரும்பாலும் ajith அவர்களை வந்து நான் இது வரைக்கும் விமர்சனம் பண்ணியோ இல்லை ajith அவர்களை பற்றியோ நான் வந்து பெருசாக வீடியோ போட்டது கிடையாது. ஏன்னா இந்த ஜெயிலர் படத்துலேருந்து அஃப்கோர்ஸ் ரஜினி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் தான் வந்து பிரச்சனை அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுலேருந்து தான் விஜய் வந்து பெருமளவில் தாக்கப்பட்டார். அது வந்து ரஜினி ஃபேன்ஸ்னால. ஸோ அதனால வந்து விஜய் அவர்களுடைய நல்ல விஷயங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரே ஒரு மோட்டோவில் நம்ம இந்த வீடியோஸில் வந்து பதிவு பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ ஏன் திடீர்னு ajith பற்றி பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள் எல்லாருக்கும் வரலாம். கண்டிப்பாக வந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்றத வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் இந்த வீடியோக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நம்ம வந்து ajith அவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை விஜய் கூட கம்பேர் பண்ணி யார் எந்த நடிகரை பேசினாலும் அவர்களை பற்றிய வீடியோக்களும் அடுத்தடுத்து வரும் அப்படின்றத வந்து நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய லைக்ஸ் வந்து அந்த லைக்கில் போட்டுட்டு அப்படியே கமெண்ட்டையும் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நமக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஜினியும் அஜித்தும் ஒன்று அப்படின்னு ஏன் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட், ரெண்டு பேருமே வந்து தமிழர்கள் இல்லை, ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழர் தமிழர் இல்லாத அந்த ரெண்டு பேருமே ஃபேன்ஸ் அப்படின்ற அந்த ஒரு கூட்டத்தினால மிக பெரும் அளவில் கொண்டாடப்படும் இரு நபர்கள். அதுலேயும் முக்கியமாக த ajith வந்து பார்த்தீங்கன்னா தலை அப்படின்னு வந்து கொண்டாடுவோம். தலை அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க ஒரு முக்கியமான பார்ட். ஸோ அப்போ அந்த தலை அப்படின்றது பொசிஷன் அவர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கான ஒரு தலைக்கான தகுதியோடு இருக்கணும். ஆனால் எனக்கு எப்படி படுதுன்னா, அவர் தலைக்கான தகுதி இல்லாமல் தலகணத்தின் உச்சியில் அவர் வந்து இருக்காரோ அப்படின்றதான் அவருடைய சில ரீசன்ட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நமக்கு வந்து படுது. பட் இதற்கு முந்தைய அவருடைய நடவடிக்கைகளுமே நமக்கு வந்து பெருசாக உடன்பாடு இல்லைனாலும் அவர் அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னும் போது நம்ம ஏன் அவரை போய் பேசணும், நம்ம ஏன் அவரை பற்றி தேவையில்லாத விஷயங்களை பேசணும், ஃபேன்ஸ் என்னமோ பரப்பிட்டு போகிறாங்க, நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்னு நான் விட்டு விட்டுட்டு போயிருக்கிற டைம் நிறையா உண்டு. பட் இப்போ அப்படி விட முடியுமான்னு கேட்டிங்கன்னா விட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரஜினி ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு விஜயை தாக்கிட்டு இருக்காங்களோ ஸோ அதே அளவுக்கு அவங்க முட்டு கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போ விஜய் அஜித்தையும் உள்ளே இழுத்துட்டு வந்து Ajith fans and Rajini fans சேர்ந்து விஜய் ஃபேன்ஸை வந்து விஜய் ஃபேன்ஸ்ன்றது விஜய் தல தளபதி அவர்களை வந்து தாக்குறது வந்து நம்ம வந்து இந்த ட்விட்டர் பக்கத்துலாம் வந்து பெருமளவில் பார்க்க முடியுது. அதாவது ஒரு மனுஷன் இந்த பக்கம் உண்மையாகவே அவன் நல்லவனாகவே இருக்கிறான், அவன் முடிஞ்சதுக்கு எல்லாமே செய்கிறான், அவன் வந்து ஃபேன்ஸை வந்து படங்களில் சந்தோஷப்படுத்துகிறாப்புல படம் நடித்து அதுக்கப்புறமா பொது வழியில் பார்த்து செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ எடுத்து இந்த மாதிரி விஷயங்களை சந்தோஷப்படுத்துகிறாப்புல, எப்போல்லாம் டைம் இருக்கோ அப்போல்லாம் ஃபேன்ஸை பார்க்குறாப்புல. இன்றைக்கி அரசியலுக்குள்ளே வரப்போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அதில் வரலைனாலும் சரி, தன்னால் முடிஞ்ச உதவியை மக்களுக்கு தன் கையாலே செஞ்சுட்டு இருக்க விஷயத்தையும் நம்ம வந்து வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கோம். இப்படி எவ்வளவு தான் செஞ்சாலும் அந்த ஒரு மனிதனை கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, உருவ கேலி பண்ணுறது, அவர் வந்து அதுக்காக பண்ணுறாரு இதுக்காக பண்ணுறாருன்னு கெட்ட பேரை வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி வேலையை வந்து நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இந்த பக்கம் பார்த்தோம்னா ரஜினி அவர்களும் சரி ajith அவர்களும் சரி தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்கள தூக்கி வச்சு அப்படி கொண்டாடிட்டு இருக்க ஒரு கூட்டம் இருக்குன்னு சரி, இந்த கூட்டத்துக்கும் இதுக்கு பின்னாடி வேலை பார்க்குற இந்த IT wing அப்படின்னு சொல்லுவாங்க அந்த டீமுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் புத்திசாலிங்க, காசு வாங்கிட்டு அந்த வேலையை பார்க்குறாங்க. ஆனால் இந்த பைத்தியக்கார ஃபேன்ஸ் இருக்காங்க பாருங்க, இவங்க உண்மையாலுமே முட்டாள்.
என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அதை பார்த்துக்கிட்டு தன்னுடைய தலைவருக்கு, மீன்ஸ் அவங்களுடைய தலைவர்னா யார், ரஜினியோ இல்லை அஜித்தோ, இவர்களுக்கு வந்து என்ன ஆனாலும் சரி நம்ம முட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமாக முட்டு கொடுக்குற ஃபேன்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸ் இருக்கும்போது நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு வர்ற யாராக இருந்தாலுமே அது வந்து கடைசியில் கொண்டு போய் சேர்க்க முடியாது. அதற்கு ஒரு உதாரணம் தான் நம்ம இப்போ ரீசெண்டாக பார்த்த vijayakanth அவர் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு இழப்பு. அதை நீங்கள் யாரும் மறந்துடாதீங்க. பொதுவாக இப்போ ரஜினியாக இருந்தாலும் சரி அஜித்தாக இருந்தாலும் சரி அவருடைய ஃபேன்ஸ் வைக்கிற முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அவங்க அவங்கள வந்து ஏன் எங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, அவங்க வந்து திரைத்துறையில் எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் முன்னாடி வந்துட்டாங்க, அவங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்திருக்காங்க. ரஜினி அவர்கள் வந்து தன்னுடைய திறமை, அதாவது ஸ்டைல், அது மூலியமாக மட்டும்தான். ஏன்னா கருப்பாக இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த திரைத்துறையில் ஒன்றும் சாதிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் ரஜினி அவர்கள் வந்து உள்ளே வந்து மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணார் அப்படின்றனால அவர் வந்து எங்களுக்கு பிடிக்கும். ப்ளஸ் ஸ்டைல், ஆக்ஷன், இந்த விஷயங்கள் நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி அதனால் அவரை பிடிக்கும். பட் அதே போல் ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் திரைத்துறைக்கு வந்து அவர் வந்து பைக் ரேசராக இருந்தார், ஆக்சிடென்ட் ஆகி பெரிய லெவலில் சர்ஜரிலாம் பண்ணி முப்பது நாற்பது பின்னாடி சர்ஜரி பண்ணி இன்னமும் வந்து தன்னுடைய திறமையை வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் காமிச்சிட்டு இருக்காரு. அவருடைய என்ன சொல்கிறது, அவருடைய நல்ல விஷயங்கள் வந்து வெளியில் தெரியாமல் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது ரஜினியும் அஜித்தும் எப்பயுமே வெளியில் தெரியாமல் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுட்டே இருப்பாங்கன்னு வந்து அந்த முட்டு கொடுக்குற டீம்ஸ் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக அவங்களுக்கே தெரியாது. முக்கியமாக சொல்லப்போனால் இவங்கனால போய் இந்த ரெண்டு பேரையும் பார்க்க முடியுமான்னு கேட்டால் சத்தியமாக எங்கேயுமே பார்க்கவே முடியாது. அதுலேயும் என்னைக்கோ எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்பாட்டில் மாட்டிட்டாங்க, ஒரு செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு நினச்சா அஃப்கோர்ஸ் ajith அவர்கள்ட்ட செல்ஃபி எடுத்தால் என்ன நடக்கும் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பழைய வீடியோ ஒன்று இருக்குது, அதை கொஞ்சம் லைட்டாக ஞாபகப்படுத்தி விட்றேன் உங்களுக்கு. ஸோ இந்த அளவுக்கு தான் வந்து ajith அவர்கள்லாம் வந்து அதாவது தன்னுடைய ஃபேன்ஸ் வந்து அப்படி தான் வச்சுட்டு இருக்காங்க அவங்க. இப்போ ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இது நடந்துச்சு, என்னது இந்த கட்சி ஆரம்பிக்கிற டயத்தில் வந்து அவங்க மாநாட்டு அந்த மீட்டிங்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அவருடைய ஃபேன்ஸ்லாம் வந்து அவர் வந்து தொடணும், அவர் வந்து கை கொடுக்கணும்னு ஆசைப்படும் போது மனுஷன் யாரையுமே தொடவே இல்லை. எல்லாருக்கும் கையெடுத்து கும்பிட்டு கை கொடுக்க வந்தால் கூட தள்ளி நின்று கையெடுத்து கும்பிட்டு இருந்தப்ப எனக்கு கொரோனா பயம், அந்த பயம், இந்த பயம்னு சொல்லிட்டு, அதுதான் உண்மையான பயமா இல்லை ஃபேன்ஸை போய் எப்படி இவனை போய் எத்தனை பேரை தொடருது, அவன்கிட்ட என்ன வியாதி நமக்கு ஒட்டிக்கும் அப்படின்னு நினச்சி விட்டாங்களான்னு நமக்கு தெரியாது. பட் what ever, but அதே ரஜினியாக இருந்தாலும் சரி அஜித்தா இருந்தாலும் சரி, இதே ஒரு பணக்கார நபர்களாக இருந்தாங்கன்னா அவங்க கூட நின்று போட்டோ எடுத்துக்கிறதா இருக்கட்டும், அவங்க கிட்ட வந்து தன்னுடைய தன்னுடைய என்ன சொல்கிறது, தன்னுடைய நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மதிப்பு வச்சிருக்கேன்ற சில விஷயங்கள் வந்து காட்டுறதா இருக்கட்டும். உதாரணத்துக்கு அமீர்கானுக்கு போயிட்டு ஓடோடி செஞ்ச அஜித்குமார் அதே இந்த இடத்துல அம்ஜிக்கரில் தண்ணி வந்தப்போ என்ன என்னன்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி தான், புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் வந்து ajith அவர்கள். அதே மாதிரி தூத்துக்குடி ம ஷூட்டிங்கில் நடிக்கிற ரஜினி அவர்களுக்கு அந்த இடத்துல மழை வெள்ளத்தில் பாதித்த மக்களை பார்க்கறதுக்கு முடியல. ஸோ இப்படி தன்னுடைய ஃபேன்ஸை கூட மதிக்காத ஒரு நபரை எப்படிடா நீங்கள் கொண்டாடுறீங்க? எனக்கு அதுதான் சத்தியமாக புரியவே இல்லை. நமக்கு கொஞ்சமாவது அந்த மரியாதை வேணும். அந்த மரியாதை நம்ம ஒரு இடத்துல நம்ம வந்து உண்மையாக இருக்கும் அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து திருப்பி நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா, கொஞ்சோண்டு மரியாதை நமக்குன்னு, நம்மளுடைய செயலுக்கு அவங்க கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும்னு. ஆனால் உங்களெல்லாம் நாயை விட கேவலமாக நடத்துகிறாங்க உங்கள் தலைவர்கள். மீன்ஸ் உங்களுடைய தலைவர் தான் சொல்லித்தரேன், ஏன்னா உங்க உங்கள் நடிகர்கள் தான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா, உங்களுடைய ஹெட்ஸ். ஆனால் அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து மிக கேவலமாக வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஐடி விங்காக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற விஷயமா இருந்தாலும் சரி, அவருக்கு ஐடி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே. ஸோ எப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. அதுதான் எனக்கு பல பல வருட கேள்வியாக போயிட்டுருக்கு. அது நான் பல இடத்துல நமக்கு நெருங்கிய அந்த ஃபண்ட்ஸ்லாம் இருப்பாங்களா, அதில் ajith ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்களா, வச்சு கழுவி கழுவி ஊற்றுவாங்களே. நான் கேட்குற கேள்விங்களாம் அவங்கள பதில் இருக்காது, கடைசியில் ஓடி போயிடுவாங்க பசங்க தம்பிங்க. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ காண்டாகும் எனக்கு. பட் என்னன்னா, ஓகே, ajith ரஜினி கிட்ட இருந்து ajith கிட்ட ஒரே ஒரு விஷயம் எனக்கு மாறுபட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ரசிகர்களை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக ரஜினி மாதிரி நான் அரசியலுக்கு வரேன், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லாமல் இவர் வந்து அப்படியே வேற ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறார். அதாவது ஒருத்தனை எந்த அளவுக்கு இப்போ நமக்கு வந்து ஒருத்தர் பிடிக்கும், அவங்க எந்த அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணுறாங்களோ அவங்க பின்னாடி போயிட்டே இருப்போம். This is call love. நீங்கள் ஒரு லவ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பொண்ணை நீங்கள் விரும்புவீங்க, அந்த பொண்ணு திடீர்னு போயிருச்சு அப்படின்னா அந்த பொண்ணு பின்னாடி திருப்பி போயிட்டே இருப்பீங்க, ஓகேங்களா? அந்த பொண்ணு தான் உங்களுக்கு உலகம், அந்த பொண்ணு தான் எல்லாமே அப்படின்னு. ஆனால் அது உங்களை சட்டையே பண்ணாது. ஆனாலும் திருப்பி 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 நம்ம போவோம். ஏன்னா நம்ம அவங்க மேலே வச்சிருக்க லவ். அதை அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து ajith அவர்கள் ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அது எப்படின்னா, இருங்க கொஞ்சம் விளக்குறேன். இப்போ அஜித்தை வந்து பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன ஃபேன்ஸுக்கு? அவருடைய நடிப்பான்னு கேட்டால் பெருசாக நடிப்பு இருக்காது, பெருசாக நடிப்பு கூட ஓரளவுக்கு ஒத்துக்கலாம். ஏன்னா அந்த இதுவாலாம் நடிச்சார், ஹேண்டிகேப்டாக நடிச்சார், அப்புறம் அந்த அஜாக்காலாம் நடிச்சார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடிப்பில் ஓரளவுக்கு ஒரு வெரைட்டி காமிச்சிருவாப்புல ajith. பட் டான்ஸ் பெருசாக கிடையாது, fight as usual mass. So அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து பிடிக்குதான்னு கேட்டால் அது மட்டும் அவங்க சொல்ல மாட்டாங்க. அவர் பார்த்தீங்களா, அவர் வந்து ரசிகர் மன்றமே வேணான்னு சொல்லிட்டாரு, அவர் வந்து ஃபேன்ஸ் வந்து எனக்கு நீங்கள் கட் அவுட் வைக்காதீங்க, பால் ஊற்றாதீங்க எல்லாமே சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து ரசிகர்களை தன் கூடயே வச்சுக்கணும்னு நினைக்கல. அந்த அப்போ எப்படின்னா இதெல்லாம் வேணாம்னு சொல்லும்போது என்ன மனுஷன்பா என்னமா இருக்கார் பாரு அப்படி தான் நீங்கள் முட்டாள்தனமாக நினச்சிக்கிறீங்களே ஒழிய, ரசிகர்கள் வேண்டான்னு சொன்னவர் படத்தில் நடிக்கிறது ஒன்றும் நிறுத்தலையே. இப்போ ஏன்னா நீங்கள் என்னதான் சொன்னாலும் திருப்பி ajith படம் வரும்போது கட் அவுட் வைப்பீங்க, பால் ஊற்றுவீங்க, எல்லாமே பண்ணுவீங்க. அப்போ தன்னுடைய ஃபேன்ஸ் கஷ்டப்படக்கூடாது, தன்னுடைய ஃபேன்ஸ் நம்மளை பார்த்து நம்ம பின்னாடி வந்து நாசமாக போயிடக்கூடாதுன்னு நினச்சா அவர் தான் நிறுத்திருக்கணும். பட் அதை நிறுத்தலை. பட் அது அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் நான் சொல்கிறேன். அவர் எங்கெல்லாம், அதாவது எப்படின்னா அவங்கள ரசிகர்கள் முன்னாடி தான் வந்து ஒரு கடவுள் மாதிரி இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. எப்படின்னா நம்ம வந்து கடவுளை வந்து பார்த்த முடியாது, அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. அப்படியே கோயிலுக்கு போனால் கூட அந்த கர்ப்ப கர்ப்பகிரகத்தில் இருக்க அந்த கடவுளை பார்க்கணும் அப்படின்னா அவ்வளோ தூரம் லைனில் நின்று கஷ்டப்பட்டு அப்படியே போய் கொஞ்ச நேரம் அது இந்த திருப்பதியில் நம்ம வெங்கடாஜலபதி பார்க்க போனால் ஜரிகண்டி ஜரிகண்டி ஜரிகண்டின்னு பக்கு பக்குன்னு அட பாய்களா ஒரு நாள் ஃபுல்லாக காத்திருந்து வரோம், ஒரு நிமிஷம் கூட பார்க்க விட மாட்டேங்கிறீங்களான்னு தோணும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ajith அவர்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு ரசிகர்கள்கிட்ட. ஸோ அதனால அவர் வந்து எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. பார்க்கணும்னு நினைச்சாலும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் அவர் அதை ஒத்துக்க மாட்டார். ஒரு நிகழ்ச்சியிலையோ ஒரு கலை நிகழ்ச்சியிலையோ இல்லை ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியிலையோ எந்த நிகழ்ச்சியிலையுமே கலந்துக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு நபர். ஏன்னா அப்போ தான் வந்து அவரை வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அவருக்கு நீங்கள் நீ உங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். அவ்வளோ நாளாக நம்ம தலை த தலைவரை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்த அந்த ஸ்க்ரீனில் போய் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய படம் மிக முக்கியமாக இருந்தாலுமே கூட ஆ நல்லா இருக்குப்பா, ஆ ajith செம்மையாக பண்ணியிருக்காரு அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் எப்படியா வந்துடும். ஆனால் இதே ajith அவர்கள் அடிக்கடி எங்கேயாவது உங்களை மீட் பண்ணுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அவரோட படத்தை இதை விட தேட்டரில் அவ்வளோ சீக்கிரமாக எடுத்து அனுப்பிச்சுட்ருவாங்க. அதுதான் வந்து உண்மையான விஷயமே. ஏன்னா கடந்த வந்த படங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பெரிய ஒன்று ஹிட் ஒன்றும் கிடையாது ajith அவர்களுக்கு, எக்ஸப்ட் துணிவு. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ajith அவர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. அண்ட் ரஜினியும் அஜித்தும் ஒன்று அப்படின்றதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்தடுத்து வர வீடியோக்களில் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமாக அவங்க பணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, தன்னுடைய பாசமான ஃபேன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். அதுவும் தளபதி மாதிரி கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது கண்டிப்பாக எல்லா ஃபேன்ஸுக்குமே தெரியும், including Ajith and Rajini fans. இருந்தாலும் முட்டு கொடுக்குற பசங்க நீங்கள் முட்டு கொடுங்க. நம்ம தளபதி ரீசெண்டாக நம்மளுடைய ஃபேன்ஸுக்காக ஒரு ட்ரீட் ஒன்று கொடுத்துருந்தாரு. Of course selfie with fans. So அதை லாஸ்ட்டாக பார்த்து சந்தோஷமாக இந்த வீடியோ முடிச்சுட்டு போங்க. அஃப்கோர்ஸ் உங்களுடைய கமெண்ட் கமெண்ட்டில் போடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then signing off. See you all. Love you. Take care. Bye.